The New Indian Express மற்றும் சத்யா வழங்கும் Dream Home two thousand twenty three வீடு மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களின் கண்காட்சி ஆடி ஷாப்பிங் திருவிழா. நாள் ஆகஸ்ட் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு. நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. இடம் சி எம் எஸ் நூற்றாண்டு மண்டபம், பாளையங்கோட்டை, திருநெல்வேலி. மாத தவணையில் வீட்டுமனை, உடனடி கடன் வசதி. மாடுலர் கிச்சன் புக்கிங் செய்தால் சிம்னி இலவசம். கண் மற்றும் இரத்த சர்க்கரை பரிசோதனை இலவசம். Platinum banking partner T M B, associate sponsor Thalir finest woodwork, banking partner Canara bank, T V partner Mayuri T V, YouTube partner Mayilosai, hospitality partner hotel Afna park, S M S partner Spark business solution, digital marketing partner Viswam Infotech, health care partner Aruna cardiac care. மேலும் விவரங்களுக்கு triple nine four one seven two double zero three and nine five double zero nine seven eight double three two. அனுமதி இலவசம். அனைவரும் வாரீர்.
சாத்தூர் கோயில் பெட்டி யார் இருக்கான்? உன்னுடைய வீட்டு எல்லைக்குள்ள நான் போய் பார்த்த உடனே ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்சம் உன் வீட்டுக்குள்ள இருக்கு. ஸ்ரீராம ஜெயத்தை பத்தி அடிக்கடி சொல்லி சொல்லி ஆஞ்சநேயரே உன் வீட்டுக்கு அருள் பெற்று வாராரு. ஆனா இப்போ அம்சம் இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீராம ஜெய மந்திரத்தை சொல்லி ஆஞ்சநேயர் அனுமானுடைய சக்தியை உன் உடம்பு பெற்றிருக்கு. இப்போ மூணே கால் ஆண்டுகளாக வீட்டுக்குள்ள உழைத்த முதல்லாம் வீணாகி உன் சொத்துக்கள் விலை போகக்கூடிய அளவுக்கு நிலைமையாகி மன கஷ்டம் தாங்க முடியாம என்ன பார்க்க வந்திருக்க. பார்த்தோமா? இந்த கடன்களை தீர்ப்பது வித்து கொடுக்கவா அல்லது வேற வழியில பணம் கிடைக்குமா? வேற வழியில பணம் இல்லை, ஒரு சொத்தை வித்து கொடுன்னு உத்தரவாயிடுது. அந்த விற்க வேண்டிய இடத்துல கூட இந்த கனியை போட்டுரு, விலையாகும். சொத்தை வித்து கடன் அடைச்சிட்டு என்ன பார்க்கவா. அதே சாத்தூர் கோவில்பட்டி காவல்துறையில் பணி செய்பவர் கோயில்பட்டி பெருமாள். இந்த சாத்தூர் கோயில்பட்டி பெருமாளா? இவன் இந்த புதுக்கோட்டை பக்கம் பெருமாள் கோயில்பட்டி. கால். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, இரண்டே கால் ஆண்டுகளாக கடனும் மனவேதனையும் உங்க வீட்டுல நடக்குடா. உன்னுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது உண்மையான நிலை. இதற்கிடையில ஒரு பெண்ணால உங்க மனது கொஞ்சம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சிருப்படா. உண்மையா? இப்ப அவளை என்னடா செய்யலாம் நம்ம
நீங்கள் தான் சொல்லணும். அது
சொல்லி.
எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா தான் நிச்சயம் பண்ணி எல்லாம் பண்ணி அதை ஒரு சம்மதத்தோடு தான் அது பண்ணோம். என்ன நடந்துச்சு?
அவங்க உங்க குடும்பத்தை வேண்டாம்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டாங்கடா, புரியுதா? ஆனா நீ அவன் மேல வச்ச பத்த உன்னால மனத்தை விட்டு என்ன செய்ய முடியல, விளக்க முடியல. அதனால அவன் தான் வேணுங்கிற ஒரு முடிவு உன் உள்ளத்துல இருக்கு. கொஞ்சம் பொறுமையாயிரு, அந்த குடும்பத்தை நம்ம பக்கம் செவிசாய்க்க வச்சு ஒரு தெளிவு பண்ணி தாரேன். காரணம் வா, அந்த பெண் விஷயத்தையும் வெற்றியாக்கி தாரேன். குடும்பத்துல பேசுற மாதிரி அந்த கல்யாணத்தை நடத்ததுக்கு இன்னும் மூன்று முறை என்ன நீ சந்திக்கணும், வெற்றியாக்கி தாரேன். உங்க தாத்தா பாட்டில ஒருவருக்கு பொல்லாத வேதனை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆளுக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற பயம் உன் உள்ளத்துல, காப்பாத்தி தரப்படி வெற்றி உண்டு. நல்லா இரு மகனே, செல்வாக்காரு, இந்த காசு வச்சுக்கா, நல்லா இரு. அப்படியா? மேலகரம் உன் உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். என்னுடைய மகளுக்கு இன்ன பெயருடையவன், இன்ன குடும்பத்தில் உள்ளவன், இந்த ஊரில் உள்ளவன், இந்த பணி செய்யக்கூடியவன் தான் கணவனாக வருவான் என்ற ஒரு முழு அர்த்தத்தை எனக்கு கருப்பசாமி சொல்லணும் என்பது உன்னுடைய கேள்வி.
நீங்களே நடத்தி கொடுங்க.
என்னப்பா?
நீங்களே நடத்தி கொடுங்க.
அதே மாதிரி ஆனா எனக்கு அங்கிருந்து கிடைத்த செய்தியை நான் பார்க்கும் பொழுது இவனுடைய பிறவி பயன் இவள் மகள் கல்யாணத்தோடு பூரணமாகும். அதுல இவன் ஞானத்தை அடைந்தான் என்னும் அற்புதமும் ஒரு சிறிய விலையில் நடக்கும். அதனால ஆவணியில் இருந்து ஐப்பசிக்கு உள்பட இந்த கல்யாணத்துக்கு நல்ல சங்கல்பத்தை கொடுத்து நானே முன்னின்று நடத்தி தருவேன்.
சரி
மனக்கோட்டம் இல்லை, உன் பிள்ளையும் உத்தமமாக பிறந்தவள், அவன் உள்ளத்துல எந்த குறையும் இல்லடா, நான் இருந்து பார்த்துட்டேன்.
சரி.
அவனை நடத்தி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். புண்ணியம் அடைவாயப்பா. இன்னும் ஒரு தெளிவான ஒரு குருவை கண்டுபிடிக்கலையே. இந்தா
நீங்கள்
என்னை நினைத்து தியானம் பண்ணிக்கா, உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். வெற்றி உண்டுப்பா, வாழ்க.
திருமாலைக்கு போயிட்டு வரேன். திருமாங்கல்யம் சொல்லிட்டு திருமாலுக்கு போயிட்டு வர திருமாங்கல்யம் அப்பா சொன்னார்.
யார் எந்த கோயில் உள்ளது?
திருத்தணிக்கு நீங்கள் அப்பா திருமாங்கல்யம் சாப்பிட்டு சொன்னாங்க.
என்னைக்கு போறீங்க?
அது டிக்கெட்லாம் நவம்பர் வரை புக் ஆயிடுச்சு. ஆனால் ஃப்ரீ தரிசனம் தானே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டேன்.
போயிட்டு வந்துடதான்.
முடி காமிக்கணும்.
ஆமா,
சரிங்க
ஏ ரங்கா, வெற்றி அடைவாய்.
சரி.
நல்லா இருப்பா.
வேண்டிக்கோங்க. திருவனந்தபுரத்தில் செக்கப் பண்ணிட்டு வந்தேன். அதில் அவளுக்கு லேசாக அடப்பு இருக்குது. ஆனால் அவள் பயப்படுறா, செக் பண்ணுறதுக்கே வர மாட்டேங்குது.
ஒரு ஆபத்தும் கிடையாது, போடா நான் பாத்துக்கிடுறேன், போயிட்டு வா. சட்டாமுனி யார் அவன்? முனீஸ்வர சாமி எங்கப்பா இருக்காரு? எங்க இருக்காரு? அதான் நீ வாங்க முதல்ல. அதான் சாமியாடி காட்டினேன், புரியலையா நீ? உட்கார். வா பாப்பா. நில், எந்திக்கலாம். சரி, தூக்குமா, அவ்வளவுதான்ப்பா. வா, எந்திரிச்சுக்கா. ஓடியா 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 ஓடியா. எந்திங்க எந்திங்க எந்திங்க. அம்மா அப்படி தூக்குமா, எந்திக்கலாம். சரி, பக்கத்துல வாமா. வா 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 வா. இந்தா வாங்கிக்கோ. வேற என்ன வேணும்? பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா. இந்தா ஓடியா, பக்கத்துல வாமா. அமைதியா உட்காருமோல்ல. இந்தா அப்படி முளை குடி, கட்டுப்படு. ஆ, குடிச்சுக்கலாம். சரி, ஓகே, சந்தோஷம். சரி, என்னப்பா பிள்ளைய பத்தி என்ன கேட்கணும்?
குலதெய்வம் கோட்டராய்க்கம்மன் வந்து ஊரில் வந்து செயல்படாமல் இருக்கு. குலதெய்வம்.
கண்ணை முடிக்காங்க, நான் பார்க்குறேன் யாரெல்லாம் இருக்கான்னு.
அங்க ஒரு பக்கத்துல சடைவீரியனும் கோர கொண்ட காரணம் இருப்பான். அது செயல்படாமல் இருப்பதற்கு காரணம் மூன்று பேர்கள் காரணம். அந்த மூன்று பேரும் கேரள தேசம் சென்று அதை கட்டி வைத்தார்கள். அந்த கட்டுகளை அவிழ்த்து உன் கோயிலை உச்சிஷ்டப்படுத்தணும். ஒரு பிள்ளைக்கு மாங்கல்யம் சம்பந்தமான கோளாறு இருக்கு, அதை சரி பண்ணி தரணும். வெற்றியாக்கினா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்த மகளே, பதினாலு நாட்கள் கால அவகாசம் இருக்கு, வந்து பாருங்க, வெற்றியாக்கி தரேன். பக்கத்துல வரணும், சுமையா இருக்கணும், நல்லா இருங்க.
தெய்வம் வந்து எங்களுக்கு காட்சி கொடுக்கும். அது வந்து
அதுக்கு வழிவகுத்து தரேன். பதினாலு நாள் காரம் இருக்கு, பதினாலு நாள்.
நாலு
ஆ, போயிட்டு வாங்க. கருப்பசாமி, சேலம், கள்ளக்குறிச்சி. என்னப்பா நாலு பேரும் காவி கட்டிருக்கீங்களே, யாரு நீங்க? வியாபாரம் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டது யாருப்பா? அதுல வியாபாரம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? சேலம், கள்ளக்குறிச்சி. கால் வந்துட்டு வா. நீங்களாம் கொஞ்சம் அங்க தள்ளி நில்லுங்க. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில நான் கருப்பசாமியும் அங்க இருக்கேன். உண்மையா? அதே சமயத்துல காளியும் பெரிய மாரியும் அங்கே துணி இருப்பாள்.
இதுதான்.
இரண்டாவது ஆண்டு காலங்களாக நீ பார்த்து வரும் வியாபாரமும் தொழிலும் நஷ்டமும் மனவேதனையும், ஒரு பக்கத்து காலில் வலியும் வேதனையும். இந்த நிலைமைக்கு காரணம் செய்வனையா இருக்கும் அல்லது வேற தடைகளா இருக்கும் என்பது உன் சிந்தனை. மாறுபாடுகள் நடக்கவில்லை. சனி பகவானுடைய கிரக சஞ்சாரத்தால் ஏற்பட்ட விதிகள். ஒரு பிள்ளை நம்முடைய சொல்லுக்கு மீறியே உன் உள்ளத்தை புண்படுத்தும். அதை திருத்தி தந்து உன் கடனையும் தீர்த்து தரேன், தொழிலையும் வளமாக்கி தரேன். போதுமில்ல? கால் வந்துட்டு வா,
சின்ன பிள்ளை வரவே
வர வச்சு தந்துடுறேன். ஏண்டா கவலைப்படுற? வா, இந்தாப்பா ஜெயிச்சுக்கோ, நல்லாரு, வெற்றியாகுவ. இந்த அப்படி பணம் தந்திருக்கேன். வா மகனே, சந்தோஷமா இரு. அதே கள்ளக்குறிச்சி எல்லை மனைவியின் ஆரோக்கியத்தை பத்தி வருத்தப்பட்டவன் யார்? அங்கிருந்து ஒரு சத்தம் கேக்கு, கள்ளத்தனமா ஒரு தப்பு செஞ்சு விட்டான். அதுல குடும்பத்துல இவனுக்கு ஒரு பிசக்கான நிலை ஏற்பட்டு விட்டது. இவன் மனைவியுடைய மனம் அதுல பாதிக்கப்பட்டு உடல்நிலையும் மனநிலையும் இப்பொழுது சரியில்லாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாள் அப்படின்னு உத்தரவாயிருக்கு. உன் பக்கத்துல ஒரு சின்ன தப்பு உண்டு, உண்டுமா கிடையாதா?
அதனால அவனுடைய ஆரோக்கியத்தையும் தெளிவு பண்ணித்தாரேன். ஒரு தெய்வத்தினுடைய சக்தி உனக்கு காட்சி கிடைக்க வேண்டிய காலம் இருக்கு. அதை நோக்கி நீ பயணம் செய்தாலும் இப்பொழுது உனக்கு துலக்கம் தெரியாது. புரியுதா? அதுக்குரிய காலம் வரும்பொழுது உனக்கு துலக்கம் கொடுப்பேன். ஏழு மலைகளில் இருக்கும் வெங்கடனுக்கு ஒரு வேண்டுதலை செய்து உன் உள்ளத்தை பண்படுத்து. அதுல தெளிவு பண்ணி தார. இப்ப இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து உன் மன குழப்பத்தை தீர்த்து தாரேன். வேற என்னடா வேணும்?
என் மகனுக்கு தான் படிப்பு
கல்வியை தாரேன். ஏழு மலையான ஒரு வணக்கம் செலுத்து. கொஞ்சம் கண்ணை மூடு, ஒரு சக்தி கொடுக்குறேன்.
வந்திருக்காங்க ஐயா.
வர சொல்லுங்க. உங்க அப்பனை கூப்பிடுங்க, நீ வர வேண்டாமா? உட்கார். கண்ணாடிய கலத்து பக்கத்துல வா. என்னையவே தியானம் பண்ணு. இந்தா மெமரி பவர் கூடும், வெற்றி அடைவாய், கல்வி பெருகும், கூடும், நல்லாயிரும், தைரியமா இரு, செஞ்சுக்கலாம்.
டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு வெயிட்டு கிடக்குறாங்க ஐயா. வீட்டில் இப்போ பரிசை படிக்க அனுப்பலாமா?
அனுப்பலாம், செய்தி உண்டு, நல்லா இருக்கும். போயிட்டு வா, வெற்றி அடைஞ்சுக்கோ, ஆனந்தப்படு, வாழ்க வாழ்க.
நன்றிங்க ஐயா.
நினைவுதானே உனக்கு குறைவா இருக்கு, ஜெயிச்சாச்சு போ. மேலூர், மேலூர் எல்லை, மேலூர்,
மேலூர்.
மதுரை மேலூர். யார் இருக்கா? கொட்டாம்பட்டி பக்கத்துல இருந்து ஒரு உத்தரவு இருக்கு. உன் சொத்து பத்திரங்கள்லாம் எங்க இருக்கு?
பத்திரம் கொடுக்கல, எங்களுக்கு சொத்து இல்லை.
படிச்சு பார்த்தேன். உனக்கு உரிமை உள்ள அத்தாரிக்கு பத்திரங்கள்லாம் உனக்கு வந்து சேரலையா. அதனால உனக்கு ஒண்ணுமில்லைன்னு சொல்லி பெடோரிய பிடிச்சு வெளியே தள்ள மாதிரி உன் உரிமையாளர்கள்லாம் உன்னை ஒதுக்கிட்டாங்களாம். அதுல வழக்கு பதிவு செஞ்சா ஜெயிக்க முடியுமா முடியாதாங்கிற குழப்பம். யாருமே நியாயமான பஞ்சாயத்து பேசல. உண்மையா இல்லையா? சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்கு முடிவுகளும் வேணும். வேற என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு செல்வ
அவனுடைய வாழ்க்கையை தெளிவு பண்ணி கொடுத்தா போதுமா?
ரொம்ப கஷ்டம்.
கடன்களை தீர்க்கணும், புனிதமான வேலையை வகுக்கணும். தெளிவு பண்ணித்தாரேன், கவலைப்படாத. கண்ணை முடிக்காம கொஞ்ச நேரம் அவனுடைய பொருளாதார கஷ்ட நிலையிலிருந்து மீட்டி அவனை தெளிவு பண்ணி தந்துருந்தேன். அதே மாதிரி பிரத்தியாரால் அவனுக்கு இடைஞ்சல் வராமலும் காப்பாத்துறேன். இந்த அப்படி செல்வாக்கா இருப்பா, வெற்றி உண்டு. என் துணையால் உன் பையன் முன்னேறுவான், தங்கமா இரு. அடுத்து வரும்பொழுது உன் ஆரோக்கியத்தை புண்படுத்தாமல் பண்படுத்தி தருகிறேன். சரி சரி, ஓகே. வீடு வாசல் பத்திரம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தவர்கள் மதுரை. யாராயா வா பார்க்கலாம். அங்கே நில்லு, அங்கே நில்லு.
உட்கார்ந்தாச்சு. அடுத்து உங்களை கூப்பிடுறேன். பாண்டி கோயிலுக்கு போயிருக்கியா நீ? எப்ப போன? நீ போயிருக்கியா? எப்ப போன? ரெண்டு மாசம் ஆச்சு பாண்டி கோயிலுக்கு போய். அப்படியா? செம்புல தண்ணி கொண்டு போய் கொடுத்தியா? வாங்கிட்டு வந்தியா? கனி வாங்கிட்டு வந்தியா? போய் உட்கார், கூப்பிடுறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய டாக்குமெண்ட் பத்திரங்கள் வேற இடத்துல லாக் ஆயிடுது. இப்போதைக்கு உனக்கு உதவுவார் யாருமே இல்லை. அதனால அந்த சொத்து தொடர்பான விஷயத்துக்கு எனக்கு முடிவும் கிடைக்கணும்.
ஆமாம் சார்.
நான் இழந்து போன பணத்தை எனக்கு karuppasamy மீட்டி தரணும்.
ஆமாம் சார்.
என்னால கோர்ட்டுக்கெல்லாம் அலைய முடியாது.
ஆமாம் சார்.
நீ தான் எனக்கு கோர்ட்டு.
ஆமாம்.
முடிச்சு தாரையா தாரையா?
உன்னை நம்பித்தான் சார் வந்து.
காரணம் நம்மளால முடிச்சு கொடுக்கணும். உண்மைதானே? அன்பு பாசத்தோடு பழகிய ஒரு நட்பில் நீ பணத்தையும் மரத்தையும் பத்திரத்தையும் இழந்து விட்டாய்.
ஆமாம். ஆமாம் சார்.
அந்த நட்பு தவறானது என்பதை உணர்ந்து கொண்டாயா?
ஆமாம் சார்.
இந்தா நான் ஜெயிச்சு தாரேன், மேட்டி தாரேன்.
பக்கத்து பக்கத்து வயக்காட்டுக்காரன் வழி விட மாட்டேறான், விற்கவும் விட மாட்டேங்கிறான்.
இப்படி அவனை நான் ஜெயிச்சு தருவேன், உன் இடம் உனக்கு கிடைக்கும். ஓடிப்போ karuppasamy. ஆமா, அதே மதுரை மாநகர். யாரு நோயாளி வீட்டுல கிடக்கானா? யார் வீட்லயே ஒரு நோயாளி இருக்கா? யாரு உன் வீட்டுல யாருன்னா சோமில்ல? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. உன் எல்லைக்குள்ள போன உடனே ஒரு தர்கா பள்ளிவாசல் வருது. இருக்காடா அங்க? இருக்கலாம் செல்லம். அங்க போய் பார்க்கலாம்னு நினைச்சு அங்க மனசுக்குள்ள தொழுதுகிட்ட, வேற மதமா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ என் பொண்டாட்டியை காப்பாத்தல போதும் ஐயா அப்படின்னு. அதே மாதிரி அழகர் போய் என்னையும் கும்பிட்ட. உண்மையா? இந்த மூன்று கனிகளில் உன் மனைவி உயிரோடு எழுகிறாள், பூரண ஆரோக்கியத்தோடு நடப்பா. என் கோயிலுக்கு கூட்டு வந்துருவேன். ஓடு, நல்லாரு, சந்தோஷமாரு. ஒரு கனியை ஒரு நாள் சாயங்காலம் மூன்று மாலை குடிச்சிட்டு தேய்ச்சி வெண்ணி வச்சு குளிக்க வைக்கிற. எந்திரிச்சு வாரா வீரமாக ஓடு நீ. கருப்பசாமிக்கு அதே மதுரை மாநகர். நாம் பெத்த பிள்ளை என் சொல்ல மீறி வேற வாழ்க்கை அமைக்கிறதுக்கு குழப்பறா அப்படின்னு கேட்டு வந்தது யாரு? யாரு? வா காம. அந்த பிள்ளையுடைய மனதை பார்த்தேன். நம்ம மனசுக்கு மீறிய ஒரு ஆசையை உள்ளத்துக்குள்ள வச்சிருக்கு. அது நடந்துருச்சுன்னா நம்முடைய மான மரியாதையெல்லாம் போயிரும்.
அதனால அவன் உள்ளத்தை திருத்தி தெளிவு பண்ணி கொடுக்கணும்.
ஆமா சார்.
இடைப்பட்ட காலத்துல உழைப்புக்கு வழி இல்லாம வேதனைப்பட்டுட்ட நீ, இதனால வாழ்க்கையுமே நம்ம முடிச்சுக்கலாமா அப்படின்னு கூட சில சமயத்துல நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களா? உண்மையா இல்லையாடா? அதெல்லாம் தப்பு. பிள்ளைய திருத்தி தாரேன், உன் கடனை அடைச்சு தாரேன், உன் இஷ்டப்படி அவனுக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தாரேன். மனம் மாறிவிட்டாள், இதோ உங்கள் பக்கம் திரும்பி விட்டாள். இந்தா உன் உண்மை மகளாக மலர்ந்து விட்டாள், சென்று வா. இந்தாடா காசு வச்சுக்கா, நல்லா இருடா. என் புருஷன் எனக்கு ஒழுங்கா வரவு செலவு செய்வானா செய்ய மாட்டானா எப்படின்னு கேட்டேன். அப்படி யாரோ வருத்தப்படுறாங்களே, யாரு? யாரு மணி? யாரு நீந்தானே அது? காலில் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரர் எங்க? அவனை திருத்தி கொண்டு வர முடியுமான்னு பார்த்தேன். அவன் வயத்துக்குள்ள மருந்து கிடக்கு. ஆனாலும் அவனை உன் பக்கம் திருப்பி உன் பிள்ளைய காப்பாற்றுறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து ஒரு வீடு வாங்கி தந்துடுறேன்.
நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த கோயிலுக்கு வந்து என்னன்னு பார்க்கல. எனக்கு ரெண்டாவது வாழ்க்கை இது.
இந்த நவம்பர் மாதத்துக்கு உட்பட உனக்கு வருமானத்துக்கு வழிவகுத்து தந்திருக்கேன். வாங்கிக்கோ, பணம் நிறைய கிடைக்கும், சுய வாழ்வை பெற்றுக்கிக்கா. நல்லா இருந்தா நல்லா. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஏதோ ஒரு தெய்வ சக்தியா மாறுபட்ட சக்தியான்னு தெரியற வீட்டுக்குள்ள அடிக்கடி நடமாடி எல்லாத்தையும் குடைக்கி பேய் பிடிச்சவங்க மாதிரி ஆக்கிடுது கருப்பசாமி. அங்க இருக்கிறது தெய்வமா அல்லது வேற எதுவும் தீய சக்தியா? இதுதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. அதான் அங்க ஒரு ஆத்மா ஒண்ணு நடமாடுகிறது. அதை நீக்கி ஆரோக்கிய குறைவில்லாம உங்களெல்லாம் சுபிட்சமா வாழ வச்சா போதும்னா பக்கத்துல வா. கடனையும் தீர்த்து தாரேன், உழைப்பையும் கூட்டி தாரேன். கண்ணை மூடு, நிதானமா உட்கார், அழக்கூடாது. இந்தா இந்த கனியை கொண்டு போய் வீட்டுல வை, எல்லாருடைய நோயும் தீரும், அலங்காரமா எந்திரிச்சிருவீங்க, வெற்றி உண்டு. காப்பாத்தி தரேன், போயிட்டு வா. பையன் சிங்கப்பூர்ல இருக்கானா? வா. என்ன வேலைக்கா உனக்கு?
உங்களுக்கு கால் எடுத்து கொடுக்கணும். வயசு முப்பத்தெட்டாவது எனக்கு.
யாருக்கு? காலில் வந்துட்டு வா. அதான் இங்க இருந்துகிட்டு சிங்கப்பூரை நினைக்கா. நம்ம குதிரையும் சிங்கப்பூருக்கு போகும். என்ன சொல்றது இவன் உடனே அங்கேயெல்லாம் போது எங்க ஊருக்கு வர மாட்டுக்கு என்ன சாமிங்க அவன்.
பக்கத்துல வா. இடைப்பட்ட காலத்தில் மங்கையோடு மனதை கொடுத்து கொஞ்சம் வேதனைப்பட்டவன் தான் உன் மகன். ஆனா இப்போதைக்கு அவனுக்கு சனி பகவானுடைய கோட்டம் இருக்கிற காரணத்தினால் இந்த மாங்கல்ய சங்கல்ப தோஷம் நடந்துகிட்டு இருக்கு. உன் வீட்டுக்குள்ள சிவபெருமானுடைய அருளாட்சி இருக்கு. யார் இருக்கா?
சிவபெருமானுடைய அருளாட்சி.
அருளாட்சி இருக்கு. இப்போ அந்த பிள்ளைக்கு அந்த மாங்கல்யம் எந்த ஒரு பங்கம் இல்லாம சாமி நடத்தி வைக்கணும் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதியோட அவருடைய தீய காலங்கள் எல்லாமே மாறுது. சொந்தத்துல பெண் இல்ல, அசல்ல அருமையான ஒரு பெண்ணு, அவனும் சிங்கப்பூர்ல இருக்க தகுதி உடையவனா இருப்பான். அதே மாதிரி வெளிநாட்டுலதான் இருக்கான்.
அவன் பிள்ளையும் சேர்ந்து.
இவன் என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு ஏளனமா நினைக்காத அளவுக்கு ஒரு மாளிகையை உருவாக்கி தாரேன். என் பேரை போட்டு அந்த வீட்டுல குடியிருந்துக்காங்க. செல்வாக்கா இருப்ப, பொம்பளை புள்ள தலை புள்ள பிறக்கும், மீனாட்சின்னு பேர் வச்சுக்கா, பெருமையோடு இருப்ப. அடுத்த வாரம் வருகிற பொழுது அவனுடைய போட்டாவும் ஜாதகமும் கொண்டு வந்துரு. போயிட்டு வா.